மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. சாகும் வரை தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். அருமையான இந்த மாலை வேளையில் உங்கள் செவிகளை எனக்கு கடன் கொடுத்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அன்பானவர்களே, வம்பு வழக்கையும் கடைசியில் வச்சுக்கலாம் அப்படிம்பாங்க. அதனாலேயோ என்னவோ தெரியல, இந்த சிலம்பில் வழக்கு என்பது எனது இன்றைய தினம் நிறைவு நிகழ்ச்சியாக அமைந்து விட்டது. பொதுவாக சிலப்பதிகாரத்தில் இந்த வழக்குரை காதை என்று சொல்லக்கூடிய பகுதி மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. ஆனால் அந்த நிலைக்கு முன்பாக கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வருகின்ற பொழுது அங்கே வைகை ஆற்றை கடக்கின்றார்கள். அந்த வைகை ஆற்றை கடந்து வருகின்ற பொழுது ஒரு தற்குறிப்பேற்ற அணி பாடல் ஒன்று பெரும்பாலும் சொல்லப்படும். போருடந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல் ஒன்று. ஏன்னா கோவலனும் கண்ணகியும் அங்கே உள்ள வர்றாங்க. அந்த மதுரையில் இருக்கக்கூடிய அரண்மனையில் இருக்கக்கூடிய மாடங்களில் இருக்கக்கூடிய கொடி வீசிக்கொண்டிருக்கிறது. அது இயல்பாக வீசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடி எதுக்குடா இங்க வர்ற, வந்து இங்கே கொலைக்களப்பட போகிறாயே, எதற்காக வருகிறாய், வராதே வராதே என்று மறுப்பு தெரிவித்து அசைந்ததாக இங்கே தற்குறிப்பேற்றணிக்கு சொல்லுவார்கள். அங்கே அவர்கள் அடைக்கல காதையில் அடைக்கலப்படுத்தப்படுகிறார்கள். மாதரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணிடத்தில் அடைக்கலப்படுத்தப்படுகிறார்கள். அங்கே இருக்கின்ற பொழுது ஏறக்குறைய இன்றைய தினம் இருக்கக்கூடிய செல்லூர் என்று சொல்லக்கூடிய பகுதி என்று சொல்லலாம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல கடைசியாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா, மதுரையில கடச்சனேந்தல்னு ஒரு ஊர் பேர் இருக்கு. அந்த கடச்சனேந்தல்னா என்ன அர்த்தம்? கடைசி சிலம்பு ஏந்தல், அதுதான் கடச்சனேந்தல் வந்தது. அங்கே இருக்கின்ற பொழுது கோவலனுக்கு கண்ணகியானவள் உணவு சமைத்து தருகின்றாள். அந்த உணவு சமைத்து தந்த உடனே உண்ணுகின்ற பொழுது கோவலன் இரவு நேரத்தை உண்ணாத சாவக நோன்பினன், ஒரு வணிக குலத்தை சார்ந்தவன். எனவே அவன் உண்பதற்கு முன்பாகவே அவன் அமரும் இடத்தை, உணவு உண்ண அமரும் இடத்தை கண்ணகியானவள் நீர் தெளித்து மெழுகி விடுகிறாள். இது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லும் போது, எப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ சிலம்பு விற்க சென்று கொலைக்களப்பட போகிறாய், எனவே அதை கண்டு நான் மயக்கமுற்று கிடக்கிறேன் என்று சொல்லி அந்த பூமி தாய் மயங்கி கிடந்தாளாம். அந்த மயக்கத்தை போக்கு விதமாக கண்ணகி தண்ணீரை தெளித்து மெழுகிவிட்டாளாம் என்பதாக இங்கே சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். அதன் பின்பாக சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவன் கேட்கிறான், இருமுது குறவர் ஏவலும் பிழைத்தேன், சிறுமுது குறைவிக்கு சிறுமையும் செய்தேன், வலுவனும் பாரேன் மாநகர் மருங்கு ஈண்டு எழுகென எழுந்தாய் என் செய்தனையோ என்று சொல்லி கோவலன் கேட்கின்றான். அப்படி கேட்ட உடனே கண்ணகி சொல்றா, எப்பா நீ என்னை விட்டு போனதை பத்தி நான் வருத்தப்படல, நீ மாதையுடன் சென்று வாழ்ந்ததற்காக நான் வருத்தப்படவில்லை. நான் எதற்கு வருத்தப்பட்டேன் தெரியுமா? அறவோர் கழித்தலும் அந்தனர் ஓம்பலும் துறவோர்க்கு எதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த என்னை என்று சொல்லி அவ சொல்றான். என்ன அர்த்தம்? அன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி இருவரும் இணைந்து அறம் செய்வதுதான் வழக்கமாக இருந்தது. அந்த பிறப்பை, அந்த சிறப்பினை இழந்து விட்டேன். அறவோர்க்கு அளித்தல், இல்லை என்று வரக்கூடியவர்களுக்கு அளிப்பது, அந்தணர்களை ஓம்புதல், வேதத்தை கற்றுக்கொண்டு ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்தணர்களை காப்பது, துறவோர்களை எதிர்கொள்வது, துறவிகளாக வாழக்கூடியவர்களுக்கு உதவுவது, இப்படிப்பட்ட சிறப்பினை இழந்திருக்கின்றேன் என்று சொல்லி அவள் வருந்துகின்றாள். அதுக்கப்புறம் அவகிட்ட நான் போய் பொருள் தேடி சம்பாதித்துக் கொண்டு வருகிறேன் என்று சொன்ன உடனே ஒரு சிலம்பை எடுத்து கையில் கொடுக்கிறாள். அதை வாங்கிட்டு என்ன சொல்றான்? அவளை பார்த்து பல்வேறு விதமாக சொல்லுகிறான். பொன்னே கொடியே புனை பூங்கோதாய் நானின் பாவாய் நீள்நில விளக்கே கற்பின் கொழுந்தே பொற்பின் செல்வி சீரடி சிலம்பின் ஒன்று கொண்டு யான் போய் மாறி வருவேன் மயங்காது ஒழிக. அவனே சொல்லிட்டான், அப்பா நான் இந்த ஒரு சிலம்பை கொண்டு போறேன், திரும்பி நான் மாறி வருவன் மயங்காது ஒழிக என்று சொல்லி தன்னுடைய கொலைக்களப்படுவதை தானே அறிந்து சொல்வது போல அங்கே இளங்கோவடிகள் என்ற செய்யுளை படைத்திருக்கின்றார். நேரா அங்கே வர்றான். வந்த உடனே அங்கு இருக்கக்கூடிய சிலம்பனை யாரிடம் கொண்டு போய் கொடுப்பது என்று பார்க்கின்ற பொழுது மெய்ப்பை அணிந்த ஒரு பொற்கொள்ளன் வருகிறான். சார் அப்படின்னா மெய்ப்பைனா என்ன அர்த்தம்? இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு யாருக்கா தெரியுமா? மெய்ப்பை என்று சொன்னால் என்னன்னு தெரியுமா? மெய்யினா உடம்பு, இந்த உடம்பை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பை, சட்டை என்பதற்கு தான் மெய்ப்பைன்னு சொன்னாங்க. அந்த மெய்ப்பையை அணிந்து கொண்டு வரக்கூடிய பொற்கொள்ளன் வருகிறான். அந்த பொற்கொள்ளன் பக்கத்திலே 2-3 பேர்கள் வருகிறார்கள். அவர்கள் வருவதை பார்த்த உடனே இவன் அரசனுக்கு மிகவும் நெருங்கியவனாக இருக்கக்கூடியவனாக இருப்பான், எனவே இவனிடம் சென்று கேட்போம் என்பதாக சென்று கோவலன் அவனிடத்தில் தன்னிடம் இருந்த சிலம்பை காட்டுகின்றான். சிலம்பை பார்த்த உடனே அவன் பார்க்கிறான், ஆஹா, இது அரசியின் கால் சிலம்பு போன்றதாக இருக்கிறதே, ஏற்கனவே ஒன்று நாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய சிலம்பனை ஒத்ததாக இருக்கிறது, அரசியின் சிலம்பு காணாமல் போய்விட்டது என்று மன்னர் தேடிக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இதை கொண்டு போய் அங்கே சேர்ப்போம் என்பதாக சொல்லி அவன் கோவலனை அணைத்து தன்னுடைய இருப்பிடத்தில் அமர வைத்து, இங்கே அமர்ந்திருங்கள், நான் சென்று இப்படிப்பட்ட சிலம்பை வாங்குவதற்கு மன்னன் மட்டும்தான் தகுதி படைத்தவன், எனவே அங்கே சென்று நான் கொடுத்து வருகின்றேன் என்பதாக சொல்லி அமர வைத்து விட்டு செல்லுகிறான். ஆனா அங்கே போன உடனே என்ன சொல்றான், மன்னன்ட்ட போய், மன்னா, அரசினுடைய சிலம்பு காணாமல் போனது என்று சொன்னீர்கள் அல்லவா, இதோ அதை திருடியவன் என் கையில் சிக்கி இருக்கின்றான், அவன் என்னுடைய இருப்பிடத்தில் அமர வைத்திருக்கின்றேன் என்று சொன்ன உடனே மன்னன் ஆராயாமல், ஈங்கு என் தாழ்பூங்கோதை தன்கால் சிலம்பு கன்றிய கள்வன் கையது ஆகில் கொன்று அச்சிலம்பு கொணர்க ஈங்கு அப்படின்னு அவன் சொல்றான். சில பேர் சொல்லுவாங்க, ஐயா பேசுகின்ற பொழுது நாக்கு தவறி போய்விட்டது, ஆங்கிலத்துல டங் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். அது போல இவன் அங்க என்ன சொல்றான், தாழ்பூங்கோதை தன்கால் சிலம்பு கன்றிய கள்வன் கையது ஆகில் கொண்டு அச்சிலம்பு கொணர்கன்னு வந்திருக்கணும். அந்த ஒரே ஒரு சொல்லுல மட்டும் ஒரு சின்ன கொண்டு அச்சிலம்பு என்பது மாறி கொன்று அச்சிலம்பு கொணர்க என்று மன்னன் சொன்ன காரணத்தால் உடனே அங்கு இருக்கக்கூடிய பொற்கொள்ளனானவன் தன்னிடம் கூட வந்திருக்கக்கூடிய வீரர்களை அழைத்துக் கொண்டு கொலைக்களம் செய்யக்கூடிய இடத்திற்கு அழைத்து செல்லுகின்றான். அங்கே 2-3 பேர் இருக்காங்க. அவன் பார்க்கிறான், ஐயா இவனை பார்த்தா அரசினுடைய சிலம்படை திருடப்பட்டவனாக தெரியவில்லையே, இவன் நல்ல குலத்தைச் சேர்ந்தவனாக இருக்கின்றானே என்பதாக சொல்லி ஒருத்தன் சொல்றான். அதுக்கு இன்னொருத்தன் சொல்றான், ஐயாப்பா எல்லா பேரும் நல்லவன் கெட்டவனே அவனுக்கு நெத்தியில எழுதியா விட்டு இருக்கு, திருடன்கள் அப்படிதான்ப்பா இருப்பா, பொய் வேடம் புனைந்தவர்களாக இருப்பார்கள், எனவே இவனை உடனடியாக கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லுகின்றான். இது ஏதும் அறியாதவனாக இருக்கக்கூடிய மூன்றாம் ஒருவன் தன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய வாளினால் எடுத்து கோவலனை வெட்டி வீழ்த்துகிறான். வெட்டுண்டு கீழே வீழ்கிறான். இந்த செய்தி துன்பமாலை என்று சொல்லக்கூடிய பகுதியை அடுத்து ஊர்சூர் வரி என்று சொல்லக்கூடிய பகுதியிலே செய்தியாக கண்ணகிக்கு தெரிய வருகிறது. உடனே உன்னுடைய கணவன் கொலை கொல்லப்பட்டிருக்கின்றான், கல்வன் என்று குற்றம் சாட்டப்பட்டு கொலை இருக்கின்றான் என்று சொன்னவுடனே அழுத கண்ணீருடன் அவள் ஓடி வருகின்றாள். பெண்டீரும் உண்டுகொள், பெண்டீரும் உண்டுகொள், கொண்ட கொழுநன் ஒருகுறை தாங்குறும் பெண்டீரும் உண்டுகொள், சான்றோரும் உண்டுகொள், சான்றோரும் உண்டுகொள், ஈன்ற குளவி எடுத்து வளர்க்குறும் சான்றோரும் உண்டுகொள், தெய்வமும் உண்டுகொள், தெய்வமும் உண்டுகொள், கைவானில் தப்பிய மன்னவனின் கூடலில் தெய்வமும் உண்டுகொள், தெய்வமும் உண்டுகொள் என்று சொல்லி அழுதவாறு கண்ணகி வருகிறாள். அங்கிருந்து வேறு நேரடியாக வந்து வழக்குரைப்பதற்காக மன்னனை நோக்கி, மன்னனுடைய அரண்மனையை நோக்கி வருகிறாள். இங்கே அதுக்கு முன்னாடியே கோப்பெருந்தேவி ஒரு கனவு காணுகிறாள். என்ன கனவு அப்படின்னு கேட்டா, மன்னனுடைய வெண்கொற்ற குடை செங்கோல் நிலத்தில் சாய்ந்து வீழ கனவு காணுகிறாள். ஆராய்ச்சி மணியானது நீண்ட நேரம் ஒலித்துக் கொண்டே இருக்கக்கூடியதையும் கனவில் காணுகிறாள். எட்டு திசையும் அதிர்வன போன்ற ஒரு பூகம்ப நிலையை கனவில் காணுகிறாள். கதிரவனை இருள் விழுங்குவதை போன்ற ஒரு கனவில் காணுகிறாள். இவ்வாறு இரவு நேரத்தில் வானவில் தோன்றியதையும் கனவாக காணுகிறாள். நண்பகலில் விண்மீன்கள் வானத்திலிருந்து நிலத்தில் வீழ்ந்ததை கனவாக காணுகிறாள். இவற்றையெல்லாம் பார்த்து பயந்தவளாக மன்னரிடம் சென்று கூற வேண்டும் என்பதற்காக அங்கே அரண்மனைக்குள் வருகிறாள். அரண்மனையின் வெளியில் வாயிலில் அங்கே கண்ணகி நின்று கொண்டிருக்கிறாள். எப்படி இருக்கிறா? ஒற்றை கையில் சிலம்பை ஏந்தியவளாக, தலைவிரி கோலமாக. அவ பேசும்போதே பாத்தீங்கன்னா, வாயிலோயே வாயிலோயே, அறிவரை போகிய பொறியறி நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே, இணையறி சிலம்பொன்று ஏந்திய கையில் கணவனை இழந்தால் கடையகத்தால் என்று அறிவிப்பாயே அறிவிப்பாயே என்பதாக சொல்லி வாயில் ஒன்று சொல்றான். இவன் சொல்றதை கேட்டுட்டே பயந்து போறான். பயந்து போய் வேகமா அவன் சொல்றான், வாயில் வாழியம் கொற்கை வேந்தே வாழி, தென்னம் பொறுப்பின் தலைவ வாழி, செலிய வாழி, தென்னவ வாழி, பழியோடு படரா பஞ்சம வாழி, அடர்த்தலும் குருதி அடங்கா பசுந்தனி பிடர்த்தலை பீடமெறிய மடக்கொடி, வெற்றிவேல் தடக்கை கொற்றவை அல்லல் அறுவர்க்கு இளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டு இருளிய அணங்கு சூருடை கானக உகந்த காளி தாருகன் பேருரம் கிழித்த பெண்ணும் அல்லல் செற்றனல் போலும் செயிர்த்தனல் போலும் பொன் தொழில் சிலம்பொன்று ஏந்திய கையல் கணவனை இழந்தால் கடையகத்தாளே என்று சொல்லுகின்ற பொழுதே இதை நீங்க திரைப்படத்துல கூட இதை நீங்க பார்த்திருக்கலாம் அந்த காட்சியை. ஆனா அந்த பாடல் வரிகளாக இருக்காது அது. அவள் வந்த உடனே நேரடியாக வருகை என்று சொல்லி அவளை அழைத்துக் கொண்டு மன்னிடத்தில் செல்லுகிறார்கள். வாயில் நின்று கோயில் காட்ட கோயில் மன்னனை குறுகினால் சென்றுளி நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ. மன்னன் கேட்கிறான், யார்பா நீ? கண்ணில் கண்ணீர் வழிந்து கொண்டிருக்க வந்து கொண்டிருக்கிற பெண்ணே நீ யார் என்று சொன்ன உடனே அடுத்த வினாடி அவள் சொல்கின்றார், தேரா மன்னா, செப்புவது உடையேன். எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் வாயில் கடைமணி நடுநா நடுங்க ஆயின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுடத்தான் தன் அரும்பரல் புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெருமையில் புகாரின் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசா துவானிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்து இங்கு என்கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்கால் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பதன் பெயரே என்று சொன்ன உடனே அவன் சொல்றான், பெண்ணனங்கே கல்வனை கோரல் கடுங்கோல் அன்றே, ஒரு திருடனை கொல்வது குற்றமல்லையே என்று சொல்லி மன்னன் சொல்ல அவன் சொல்லுகிறான். உடனே அவன் சொல்ற, கல்வனை கோரல் வெல்வேல் குற்றம் கான் என ஒள்ளிலை நல்திறம் படரா கொற்கை வேண்டே என் கால் சிலம்பு மணியுடை அரியே என தேமொழி உரைத்தது செவ்வை நன்மொழி யாமுடை சிலம்பு முத்துடை அரியே தருகை என தந்து தன்முன் வைப்ப கண்ணகி அணிமணி கால் சிலம்பு உடைப்ப மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே. நீங்க நல்லா ஒண்ணு தெரிஞ்சிருக்கணும், கண்ணகி வைத்திருந்தது மணிப்பரல், மாணிக்கப்பரல். ஆனா பாண்டிய மன்னன் வைத்திருந்த சிலம்பினுடைய கல் இருக்கிறது முத்துப்பரல். அந்த முத்துக்களுக்கும் மாணிக்க பரலுக்கும் வித்தியாசம் இருக்கு. எதற்கான அன்றைக்கு கொற்கை துறைமுகம் என்று சொல்லக்கூடிய தூத்துக்குடி துறைமுகம் அன்றைக்கு முத்துக்குளித்தல் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே முத்துக்களை உடையதாக இருந்தது பாண்டிய மன்னனுடைய சிலம்பு. ஆனா இங்கே பூம்புகாரில் காவிரி பூம்பட்டினத்தில் வந்திருக்கக்கூடிய கண்ணகியினுடைய சிலம்பு மாணிக்க பரல்களை உடைத்தது. அதை எடுத்து உடைக்கின்றால் மன்னனுடைய வாயில் பட்டு தெரித்தது மாணிக்க பரல். உடனே அவன் அப்படியே கீழே விழுகிறான். விழுந்த உடனே மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே. மணிகண்டு தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் பொன் செய் கொள்ளன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கல்வன் மண்புதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என மன்னவன் மயங்கி வீழ்ந்தனனே. அந்த காலகட்டத்திலையும் சரி இப்பயும் சரி சில பேருக்கு தான் நல்ல சாவே கிடைக்கும். சில பேரு உறக்கத்திலேயே இறந்து போனதாக சொல்லுவாங்க. உண்மையிலே அவங்களுக்கு நாம சொல்லுவேன், உண்மையாகவே நல்ல பதம் அடைந்திருக்கிறார்னு. ஏன்னா எப்படி இறந்தார், எந்த பொழுது இறந்தார் அப்படின்றது தெரியாது. வீட்டுக்காரங்களுக்கு தெரியல. காலையில போய் எழுப்புகின்ற பொழுதுதான் பார்த்திருக்காங்க, நேற்று இரவு நல்லா தானே தூங்கிட்டு இருந்தாரு, காலையில போய் எழுப்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லைன்ட்டு. இப்படிப்பட்ட சாவுக்கு வரக்கூடியவர்களுக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நானே நினைச்சுக்குவேன், எனக்கு கூட அப்படிப்பட்ட சாவு வந்தால் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வேன் என்று. அப்படிப்பட்டதாக அவன் உடனே தான் தவறு செய்தவன் என்று உணர்ந்த உடனே கீழே விழுந்து தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்ளுகின்றான் மன்னவனாகிய பாண்டிய மன்னன். அவன் கீழே விழுந்த உடனே அங்கே பக்கத்துல உடனே அடுத்து மன்னவன் மயங்கி வீழ்ந்தனனே தென்னவன் கோப்பெரும் தேவி குழைந்தனள் நடுங்கி கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல்லென்று இணையடி தொழுது வீழ்ந்தனளே மடமொழி. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தா கணவன் எந்த அளவுக்கு தவறு செய்துவிட்டு அவன் உயிரை போக்கிவிட்டான் என்று சொன்னால் தானும் உடனடியாக வீழ்ந்து இறந்து விட்டவளாக ஆகின்றாள் கோப்பெருந்தேவி. இப்படிப்பட்ட நிலையை உடையவளாக வந்திருந்தாங்க. சரி, இங்க எதற்காக இந்த வழக்குரை காதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்க அப்படின்னு கேட்டா, உண்மையாகவே இன்றைய தினமும் சரி மதுரையில இந்த வஞ்சினமாலை பகுதியில வரக்கூடியது மதுரையை தீக்கிரையாக்குவேன் என்று சொல்லி அவள் வஞ்சனம் புரிகின்றாள். அப்ப அந்த தீக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய தெய்வமே வந்து நிற்கிறது. நான் யாரை எரிப்பது, யாரை விட்டு விடுவது என்று சொல்லுகின்ற பொழுது இவள் சொல்லுகின்றாள், பார்ப்பார் அறவோர் பசுபத்தினி பெண்டீர் மூத்தோர் குழவி எனும் இவரை கைவிட்டு தீத்திரத்தார் பக்கமே சேர்கை என்று காய்த்திய பொற்கொடியேவ புகையழல் மண்டிற்றே நல்தேரான் கூடல் நகர். இன்றைக்கும் கூட மதுரையில் அப்பப்ப தீ பிடிக்குதுன்னு சொல்றாங்க. சில பேர் சொல்லுவாங்க அதனுடைய தொடர்ச்சி தாயா இன்னைக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா இவள் அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு தெய்வமாக விளங்கக்கூடிய காரணத்தினால்தான் இன்றைக்கும் கண்ணகியை குல தெய்வமாக போற்றிக் கொள்ளக்கூடிய அந்த வஞ்சி மாநகர மக்கள் இன்றைக்கும் இருக்கின்றார்கள். வஞ்சி என்பது கேரளா பகுதி. இன்றைக்கு குமுளி பக்கத்தில் இருக்கக்கூடிய முதுகுன்றம் என்று சொல்லக்கூடிய பகுதியில முதன் முதலாக கண்ணகி அங்கே சென்று அமர்ந்த பொழுது, அங்கே வேங்கை மரத்தடியில் நின்ற பொழுது அங்கே பார்த்த மக்கள் இவள் தெய்வத்தை போன்றவளாக இருக்கின்றாள் என்று சொல்லி அவளை வணங்குகின்றார்கள். அந்த நேரத்தில் தான் கோவலன் விண்ணிலிருந்து தேரில் இறங்கி வருகின்றான். வந்து இவளை அழைத்து செல்லுகின்றான். இந்த அழைத்து செல்வதை பார்த்துதான் அவர்கள் எல்லாம் இவளை தெய்வம் என்று சொல்லி வணங்குகின்றார்கள், குலதெய்வமாக போற்றுகிறார்கள். இன்றைக்கு நல்லா நினைச்சு பாருங்க, உங்களுடைய குடும்பத்துல குலதெய்வம் என்று சொன்னா நிச்சயமா அது ஒரு பெண் தெய்வமா தான் இருக்கும். நீங்க எல்லாருடைய குடும்பத்தை கேட்டு பாருங்க. ஆண் தெய்வம் என்று சொல்லும்போது காவல் தெய்வமாக இருக்கலாம், ஆனால் குலதெய்வம் என்று சொல்லக்கூடியது ஒரு பெண் தெய்வமாகத்தான் இருக்கும். அந்த அடிப்படையில கண்ணகியும் தன்னுடைய ஒரு குலதெய்வமாக அவர்கள் ஏற்று வழிபடக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். தன்னுடைய கணவன் செய்த பழியினை போக்கும் விதமாக இவள் வாதாடி இருக்கின்றாள், வழக்கினை தொடுத்திருக்கின்றாள். எனவேதான் இந்த சிலம்பில் வழக்கு என்று சொல்லக்கூடிய தலைப்பின் கீழே நான் பேச இங்கே எடுத்துக்கொண்டேன். இத்தகைய நல்லதொரு வாய்ப்பை நல்கிய ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பொது நூலகத்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.